ஹைட்ரோகார்பன்கள். இந்த வீடியோவிலே மார்கோனிகாஃப் விதி, Markovnikov's Rule பற்றி தெரிந்து கொள்வோம். மார்கோனிகாஃப் விதியை இந்த எடுத்துக்காட்டு மூலமாக புரிந்து கொள்வோமா? இங்கு பார்ப்பது CH3 bond C bond CH3 double bond CH2. இது ஒரு ஆல்கீன். இதனுடைய IUPAC பெயர் 2-மெத்தில் புரோபீன். இதனுடன் ஹைட்ரஜன் புரோமைடு, அதாவது HBr சேர்க்கை வினைக்கு உட்படும் பொழுது நிகழ்வது என்ன என்பதை தெரிவிக்கக்கூடிய விதிதான் மார்கோனிகாஃப் விதி. மார்கோனிகாஃப் விதி சேருகின்ற ஹைட்ரஜன் புரோமைடில் ஹைட்ரஜன் ஆனது நிறைவுறா கார்பன்களில் எந்த கார்பனில் அதிக ஹைட்ரஜன் உள்ளதோ அந்த கார்பனிடம் போய் சேரும். அதே நேரத்தில் புரோமின் ஆனது மற்றொரு கார்பனிடம் சேரும். அதாவது CH3 bond C bond CH3 bond Br bond CH3. சேர்க்கை வினையின் முடிவில் இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக மாறுகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உருவான விளைபொருளினுடைய IUPAC பெயரை தெரிந்து கொள்வோம். 2 bromo 2 methyl propane. ஆக மார்கோனிகாஃப் விதியானது சேருகின்ற ஹைட்ரஜன் ஹாலைடில் ஹைட்ரஜனானது அதிக ஹைட்ரஜன் உள்ள கார்பனிடத்தில் போய் சேருகிறது. ஹாலஜன் ஆனது குறைந்த ஹைட்ரஜன் கொண்ட கார்பனிடம் போய் சேருகிறது. மார்கோனிகாஃப் விதி ஒரு சீர்மையற்ற ஆல்கீன் C double bond C அல்லது ஆல்கைன் C triple bond C உடன் ஹைட்ரஜன் ஹாலைடு வினை புரியும் போது அதில் உள்ள ஹைட்ரஜனானது அதிக ஹைட்ரஜன் அணுக்களை உடைய கார்பனிடமும் ஹாலஜனானது குறைந்த ஹைட்ரஜன் அணுக்களை உடைய கார்பனிடமும் சேருகின்றது. இதுவே மார்கோனிகாஃப் விதி. ஒரு கேள்வியை பார்ப்போம். பின்வரும் வினையில் முதன்மை விளைபொருள் எது? ஏன்? இந்த வினையில் முதன்மை விளைபொருள் எது? இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வினைபடுபொருள் 1 மீத்தைல் X1ene. இது HBr உடன் வினை புரிந்து இரண்டு விளைபொருள்களை தருகின்றது. இதில் எது முதன்மை விளைபொருள்? தீர்வை பார்ப்போம். இச்சேர்மமானது 1 மெத்தில் சைக்ளோ X1ene. சேர்மத்தில் ஒன்னாவது கார்பனில் எந்த ஒரு ஹைட்ரஜனும் இல்லை, இரண்டாவது கார்பனில் ஒரு ஹைட்ரஜன் உள்ளது. எனவே மார்கோனிகாஃப் விதிப்படி சேருகின்ற HBr இல் ஹைட்ரஜன் ஆனது C2 கார்பனிடத்திலும் Br ஆனது C1 கார்பனிடத்திலும் சேருகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற முதன்மையான விளைபொருளானது A, அதாவது 1 bromo 1 methyl cyclohexane.